ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலவிதமான நன்மைகள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சுப நிகழ்வுகள் நிறைய வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ உங்கள் வீட்டில் திருமணங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி வீட்டில் பல சுப நிகழ்வுகள் வரும் பொழுது எல்லாருமே ஒன்று கூடக்கூடிய ஒரு சூழ்நிலை, விட்டு பிரிந்து சென்ற சொந்தங்கள் மீண்டும் வந்து இணைவது மனதிற்கு சந்தோஷத்தை தருவதாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் பலவித பலவிதமான பொருளாதார முன்னேற்றங்களையும் பார்க்கக்கூடிய ஆண்டாக அமைய போகுது. பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு மிக பெரிய லாபத்தை கொடுப்பதாகவே இருக்கும். அண்ட் ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த பகை மாறும். வீடு வாங்குவது, விற்பது போன்றவற்றிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். வழக்கு விசாரணைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இந்த வருடம் குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். ஸோ இந்த வருடத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், ஒரு குறிப்பாக இந்த வருடம் முழுவதும் நான் ஒரு கடவுளை வணங்கணும் அப்படின்னா பெண் தெய்வ ஆலயங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. சக்தி பீடங்கள் சென்று இறைவனை வழிபாடு செய்யலாம்.